நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுப்பிரமணிங்க. எங்கள் ஊர் சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் நாகக்குறிச்சி கிராமத்தில் பாலூத்தி நகரில் குடியிருக்கிறேன். என்கிட்ட ரெண்டு விற்பனைக்கு ரெண்டு கிடேரி மாடு இருக்குங்க. இது ரெண்டு பல்லு மாடுங்க. இது நல்லா செம்பு, இது பிஸ்கட் கலருங்க. நல்லா பட்டி பத்து கொம்புங்க. இந்த மாடு நல்லா குறுங்கால் மாடுங்க. நல்லா தண்ணி தீவனத்துக்கு தனித்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. இந்த மாடு குழந்தை கூட பிடிச்சிக்கலாங்க. பாரு, இன்னும் 10 to 15 20 நாளைக்குள்ளே கன்று போட்டுருங்க. யார் பிடிச்சிட்டு போனாலும் நல்லா வளர்க்கலாங்க. இந்த மாட்டை நல்லா குழந்தை கூட பிடிச்சிக்கலாங்க. கொட்டி தவிடு எல்லாம் பிடிச்சிக்கலாங்க. குழந்தை எல்லாமே கொடுக்குங்க. இது ரெண்டு பல்லுங்க. பாருங்களா, முட்டாது. யார் வேணாலும் குழந்தை பொம்பளைங்க இருக்கிறவங்க எல்லாமே பிடிச்சிக்கலாங்க. இது யார் வேணாலும் பொம்பளைங்க குழந்தைங்க எல்லாருமே பிடிச்சிக்கலாம். தண்ணி தீவனத்துக்கு தொட்டிக்கு எல்லாமே மேய்ச்சிக்கலாம். இங்கே பாருங்க, இதுவும் நல்லா காம்போலாம் உள்ள மாடுங்க. இன்னும் ஒரு 20 to 15 நாளில் கன்று போட்டுருங்க. காய்ச்சி டெய்ரி ரெண்டும் வேணுங்கிற நபருக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணவும்.